வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி செய்திகள் நான் போஸ்ட் பண்ணியிருக்க டேட் வந்து 15 ஆகஸ்ட் 2024. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து என்ன செய்வோம், ஃபிக்ஸட் டெபாசிட்டில் இப்போ கொண்டு போய் பேங்க்கில் கொண்டு போய் போடுவோம். நேஷ்னலைஸ் பேங்க்ஸ் அந்த மாதிரி இதில் கொண்டு போய் போடுவோம். அப்படி போடும்போது எல்லாத்துக்கும் வர்ற டவுட் என்ன அப்படின்னா, சார் நான் இன்னைக்கு கொண்டு போய் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் நான் பண்ணிட்டேன், எனக்கு நான் வந்து 2 வருஷத்துக்கு போட்டிருக்கேன், இல்லை 1 வருஷத்துக்கு போட்டிருக்கேன், ஆனால் எனக்கு வந்து நான் போட்டு ஒரு வாரம் தான் ஆகுது, அதுக்குள்ளே எனக்கு பணம் தேவைப்படுது, கேட்டால் பணத்தை தருவாங்களா, இல்லைன்னா நான் ஏற்கனவே டெபாசிட் பணத்துலேருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்துட்டு அபராதம் மாதிரி ஃபைன் மாதிரி போட்டுட்டு எனக்கு திருப்பி தருவாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்விக்கு நான் இப்போ முதல்ல இப்போ இது ஃபிக்ஸட் டெபாசிட்டை பற்றி நம்ம பேசுகிறதுனால அந்த கேள்விக்குள்ள பதிலை நான் முதல்ல சொல்லிடுறேன். அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் பேங்க்கில் கொண்டு போய் டெபாசிட் பண்ணுறீங்க, நான் நேஷ்னலைஸ் பேங்க்ஸு கவர்மெண்ட் பேங்க்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் கொண்டு போய் நீங்கள் என்ன டெபாசிட் பண்ணுறீங்க. டெபாசிட் பண்ண உடனே எந்த அன்னைக்கு டெபாசிட் பண்ணிவிட்டு மறுநாளே உங்களுக்கு அந்த பணம் தேவைப்படுது. ஆனால் நீங்கள் எத்தனை வருஷத்துக்கு போட்டிருக்கீங்க? ஒரு வருஷத்துக்கு போட்டிருக்கீங்க, ஓகேவா? இல்லை 2 வருஷத்துக்கு போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை 5 வருஷத்துக்கே போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கிடுவோம். ஆனால் நீங்கள் டெபாசிட் பண்ண மறுநாளே உங்களுக்கு பணம் தேவைப்படுது. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் டெபாசிட் பண்ணிவிட்டு வெளியே வர்றீங்க, பேங்கை விட்டு வெளியே வர்றீங்க, 11 மணிக்கு டெபாசிட் பண்ணிடுறீங்க, மதியம் 1 மணிக்கு உங்களுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னால் அப்போ கூட நீங்கள் போய் பேங்க்கில் போய் என் ஃபிக்ஸட் டெபாசிட்டை எனக்கு திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டால் அவங்க பணம் திருப்பி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. புரியுதுங்களா? இது வந்து பொதுவாக நேஷ்னலைஸ் பேங்க்ஸில் உள்ள விதி. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணி பார்க்க போகிறோம், இப்போ உங்களுக்கு அந்த கேள்வி உங்களுக்கு ஃபுல்லாக புரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம வந்து எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஹவுசிங் ஃபைனான்ஸ் கம்பெனிஸ்லையோ அல்லது நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனிஸ், வங்கி சாரா நிதி நிறுவனங்கள்னு சொல்லுவாங்க NBFCs. அப்போ ப்ரைவேட் ஃபைனான்ஸ் கம்பெனின்னு வச்சிங்களேன், அதை வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. அதை தான் NBFCன்னு சொல்லுவாங்க, நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் கொண்டு போய் நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் அதுக்குள்ள விதிமுறைகள் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுட்டு போடுங்க. ஏன்னா நாளைக்கு திடீர்னு அவங்க வந்து பொதுவாக பேங்க்ஸை விட கொஞ்சம் வட்டி அவங்கக்கிட்ட ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதனால சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அதில் கொண்டு போய் டெபாசிட் பண்ணுறாங்க. அப்போ முதல்ல நீங்கள் பண்ணும்போது டெபாசிட் பண்ணதுக்கு முன்னாடி நீங்கள் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள்.
வீட்டு வசதி நிறுவனங்கள், அதாவது HFCன்னு சொல்லுவாங்க, ஹவுசிங் ஃபைனான்ஸ் கம்பெனிஸ் மற்றும் வங்கி சாரா நிதி நிறுவனங்கள் NBFCன்னு சொல்லுவாங்க, நான் பேங்கிங் ஃபினான்சியல் கம்பெனிஸ், பொது வைப்பு தொகையை டெபாசிட் ஏற்றுக்கொள்வது மற்றும் அவசர செலவுகளை பூர்த்தி செய்வதற்காக திருப்பி செலுத்துவது குறித்த விதிமுறைகளை திருத்துவதற்கான ஒழுங்குமுறை கைட்லைன்ஸ் கட்டமைப்பை ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. என்னங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டை நீங்கள் இதில் கொண்டு போய் பண்ணிடுறீங்க, NBFCயில் இல்லை ஹவுசிங் ஃபைனான்ஸ் கம்பெனிஸில் நீங்கள் பண்ணிடுறீங்க. அப்போ எந்த மாதிரி சூழ்நிலைகளில் உங்களுக்கு நீங்கள் வந்து திருப்பி அந்த பணத்தை திருப்பி கேட்கலாம்? நான் ஏற்கனவே சொன்னேன், நேஷனலைஸ் வங்கியிலனா மறுநாளே கூட நீங்கள் கேட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. வட்டி கிடையாதுங்க. அதாவது வைப்பு தொகை பெற்ற தேதியிலிருந்து 3 மாத காலத்திற்கு முன்னர் ஒரு வைப்பு தொகையாளர், அதாவது டெபாசிட்டர் அதை கோரினால் சிறிய வைப்பு தொகைகள் 10,000க்கும் குறைவான மதிப்புள்ளவை அவர்களுக்கு முழு மற்றும் வட்டி இல்லாமல் முன்கூட்டியே செலுத்தப்படலாம் அல்லது செலுத்தலாம். அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டீங்க, ஆனால் அமௌண்ட் எவ்வளவு 10,000 10,000க்கு கீழே இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் போய் டெபாசிட்டை திருப்பி கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க, திருப்பி உங்களுக்கு கொடுக்கணும், வட்டி எதுவும் தரமாட்டாங்க. புரியுதுங்களா? பிற பொது வைப்புகளுக்கு தனிப்பட்ட வைப்பு தொகையாளர்கள், அதாவது இண்டிவிஜுவல் டெபாசிட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, வைப்பு தொகையின் அசல் தொகையில் 50% வரை அல்லது வைப்பு தொகை ஏற்றுக்கொள்ளப்பட்ட தேதிக்கு பிறகு முடிவடையும் 3 மாத காலத்திற்கு முன்னர் எந்த நேரத்திலும் 5 லட்சம் வரை முன்கூட்டியே செலுத்த கேட்கலாம். அதாவது என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதை நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, அதாவது 10,000க்கு மேலே நீங்கள் போடுறீங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு 1 லட்சம்னு வச்சுக்கிங்க. நீங்கள் 1 லட்சம் நீங்கள் டெபாசிட் பண்ணிடுறீங்க NBFCயில், ஹவுசிங் ஃபைனான்ஸ் கம்பெனியில். அப்போ நீங்கள் அவங்ககிட்ட 3 மாதத்துக்கு முன்னாலே நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அது 50% வரை, அதாவது நீங்கள் 1 லட்சம் போட்டுறீங்களா, அப்போ 50,000 வரைக்கும் உங்களுக்கு அவங்க திருப்பி கொடுத்துருவாங்க. ஃபுல் அமௌண்ட்டு கேட்டால் தரமாட்டாங்க. ஃபுல் அமௌண்ட்டுக்கு வந்து 10,000 தான் லிமிட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தாப்புல மேக்ஸிமம் வந்து 5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு திருப்பி கொடுக்கலாம். அதாவது என்னென்னா, உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு 10 லட்ச ரூபா போட்டுறீங்கன்னா அதில் 50% எவ்வளவு, 5 லட்சம், 5 லட்சம் உங்களுக்கு கொடுத்துடலாம். உதாரணத்துக்கு நீங்கள் 20 லட்சம் போட்டிருந்தாலும் அவங்க என்ன செய்வாங்க, மேக்ஸிமம் கேப் வந்து 5 லட்சம் தான். ஸோ 5 லட்சம் தான் உங்களுக்கு நீங்கள் வாங்க முடியும். பொது வைப்புகளுடன் தொடர்புடைய தற்போதைய உத்தரவுகளின் விதிமுறைகள் மீதமுள்ள தொகைக்கும் ஒப்புக்கொள்ளப்பட்ட விகிதத்தில் வட்டிக்கும் பொருந்தும். அதாவது உங்களுக்கு வந்து 50% கொடுத்துட்டாங்க, அது இல்லைன்னா அது 5 லட்சம் வரைக்கும் கொடுத்துட்டாங்க, மீதி உங்கள் பணம் இருக்கு இல்லையா, அவங்ககிட்ட இருக்கு இல்லையா, அப்போது அந்த பணத்துக்கு நீங்களும் அவங்களும் ஒத்துக்கிட்ட மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு கொடுப்பாங்க. மேலும் ஒரு வைப்பு தொகையாளருக்கு கடுமையான நோய் இருந்தால் வைப்பு தொகை ஏற்றுக்கொள்ளப்பட்ட தேதியில் முடிவடையும் 3 மாத காலத்திற்கு முன்னர் வைப்பு தொகையின் 100% தொகை அவர்களின் வேண்டுகோளின் பேரில் வட்டி இல்லாமல் அவர்களுக்கு வழங்கப்படலாம். அதாவது இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, சார் ஐயா ஏன்னா அதாவது அந்த மாதிரி எதுக்கு சொல்லிட்டீங்க, இப்போ வந்து எனக்கு கடுமையான ஒரு நோய் இருக்கு, அதில் சில விதி விலக்கு கொடுக்குறாங்க, எக்ஸப்ஷனல் கொடுக்குறாங்க. என்னன்னா, நீங்கள் அதாவது அந்த டெபாசிட் பண்ணவருக்கு கடுமையான ஒரு நோய் டெபாசிட் பண்ண பிறகு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணலாம், அதை வந்து என்ன செய்யணும், அவங்கக்கிட்ட ஐ மீன் இந்த நோய் இருந்ததுன்னா அதுக்குள்ளே அந்த டாக்டர் சீட்டு அது மாதிரி இதெல்லாம் நீங்கள் கூட காமிச்சிட்டு அதனுடைய உண்மைத்தன்மையை கேட்டாங்கன்னா அதை சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் 3 மாதத்துக்கு உள்ளே நீங்கள் கேட்டிங்கன்னாலும் 100% உங்களுக்கு அவங்க திருப்பி கொடுத்துருவாங்க. சரி, அரசாங்கத்தால் வரையறுக்கப்பட்டுள்ளபடி அவசர செலவுகளில் அவசர மருத்துவ செலவுகள் மற்றும் இயற்கை பேரழிவுகளால் ஏற்படும் செலவுகளும் அடங்கும். அதாவது என்ன அப்படின்னா மருத்துவ செலவுக்கு மட்டும்தானா அப்படின்னா இல்லைங்க, இயற்கை பேரழிவுனால ஏற்படும். இப்போ உதாரணத்துக்கு வயநாடுல கேரளாவில் வந்து நடந்தது பார்த்தீங்களா, அப்போ அது வந்து இயற்கை பேரழிவு. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் எனக்கு பணம் வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன செய்வாங்க, அதுவும் உங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா வீடு மொத்தமாக போயிடுச்சு, உற்றார் உறவினர் எல்லாமே போயிட்டாங்க, திருப்பி அந்த வீடை இது பண்ணணும் சரி பண்ணணும் அப்படின்னா செலவு நிறையமாகும். அப்புறம் அவங்க என்ன செய்யணும், கீழே இருந்து அவங்க திருப்பி புதுசாக ஒரு லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அப்போ அதுக்கு அவங்களுக்கு பணம் தேவைப்படும். அதனால தான் இயற்கை பேரழிவும் அதில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கேட்ட மாதிரி எல்லாமே 3 மாதத்தை பற்றி தான் நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ள இந்த உட்பிரிவுகளில் குறிப்பிட்டுள்ள தொகை தற்போது நடைமுறையில் உள்ள வைப்பு ஒப்பந்தங்களுக்கும் பொருந்தும். ஏற்கனவே வந்து நீங்கள் ஏற்கனவே ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அந்த ஏற்கனவே இந்த விதி வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா அது இந்த இதுக்கும் பொருந்தும். இதில் வைப்பு தொகையாளர் 3 மாத காலத்தின் முடிவுக்கு முன்னர் நிதியை முன்கூட்டியே திரும்ப பெற உரிமை இல்லை. அதாவது என்ன சொன்னாங்கன்னா அந்த 2 காரணங்கள் சொன்னாங்களே, இயற்கை பேரழிவு நோய் அது இருந்தால் தான் நீங்கள் போட்ட பணத்தை 3 மாதத்துக்கு முன்னால் நீங்கள் என்ன செய்யலாம், ஃபுல் பணத்தை நீங்கள் வாங்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னால் ஏற்கனவே நீங்கள் டெபாசிட் பண்ணியிருந்தாலும் சரி, இந்த விதிப்படி நீங்கள் 3 மாதத்துக்கு முன்னால் நீங்கள் விட்ரா பண்ண முடியாது. முடிஞ்சாலும் 50% பண்ணலாம், அவ்வளோதான். இதுவரை வைப்பு தொகையாளர் முதிர்வு தேர்வுக்கு குறைந்தது 2 மாதங்களுக்கு முன்பே வங்கி அல்லாத நிறுவனங்களிடமிருந்து முதிர்வு தரவை மெச்சூரிட்டி டேட் பெறுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதாவது என்ன அப்படின்னா அந்த டெபாசிட்டருக்கு வந்து அந்த nbfc வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால் 2 மாதங்களுக்கு முன்னாலே ஐயா உங்களுடைய இது வந்து மெச்சூரிட்டி முடிய போது நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதை வந்து இப்போ வந்து 15 நாட்களாக குறைச்சிருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ முன்னால் 2 மாதத்துக்கு முன்னாலே உங்களுக்கு அவங்க இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ என்ன செய்யலாம், அவங்க வந்து 14 நாட்களுக்கு முன்னால் கொடுத்தா போதும். அது கூட SMS, email அந்த மாதிரி வரும். ஓகேவா? இதன் விளைவாக முதிர்வு தேதிக்கு 2 வாரங்களுக்கு குறையாமல் வைப்பு தொகையாளர்களுக்கு முதிர்வு தரவை nbfc வழங்க வேண்டும் என்று சுற்றறிக்கை கூறுகிறது. VELAYUTHAM ASWIN, mobile 8122414652. நண்பா, அன்பு வேண்டுகோள், ஒரு லைக் போடலாமே நண்பா. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வரும். அதில் நீங்கள் எந்த வீடியோ உங்களுக்கு பார்க்கணுன்னு இருக்கோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து பார்த்தா போதும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.